காசிம் நானத்தவி. இந்த ஆள் யாருங்க? யாரு அவங்களுக்கே தெரியாது. தப்லீக்ல போய் சுத்திட்டு வராங்களே, அவங்கள்ட்ட கேளுங்க, யாரு இருந்தாலும் வாங்க. He is the founder of the Deoband. Deoband மதரசாவை ஸ்தாபித்தவர் அவர். இந்த இல்யாஸ் மௌலானாவுக்கெல்லாம் குரு என்றால் மேன்மையாக சங்கையாக அவர்களால் போற்றக்கூடிய ஒருவரில் அவரும் ஒருவர். இந்த தேவ்பந்து தேவ்பந்து இருந்தாங்களா, தேவ்பந்து அல்ல பட்டத்தின் பெயர் ஹாசிமி. பாலிலே காசிமின்னு எழுதுவாங்க. அந்த மதரசாக்கு பேர் என்ன? தாருல் உலூம் ஹாசிமியா. இந்த ஆள் பேரால தான் இருக்குது. So he is the founder of the தேவ்பந்த்ல இருக்கக்கூடிய தாருல் உலூம் ஹாசியா மதரசாவின் ஃபவுண்டர். இவர் இரண்டாவது இமாம், ஸ்தாபகரும் ஆவார் அப்படின்னு எழுதுறாங்க. இப்ப இவரை பத்தி என்ன சொல்றது நம்ம? இவர் தான் என்ன செஞ்சாரு, இவருடைய மதரசாவை பெருசா கருதப்படணும்னு சொல்லி ரசூலுல்லாவுக்கு ஒரு வாட்டி நான் கனவில் கண்டேன். கனவுடைய வியாக்கியானம் அதிகமா போகும். ரசூலுல்லாவை ஒரு வாட்டி நான் எதுல கண்டேன்? கனவுல கண்டேன். அவர் உருதுல பேசினார். யாரு? இவர்கிட்ட ரசூல்லா உருது பேசினாராம். உடனே அவர் கேட்டார், ரசூல்லா நீங்க தான் அரபியாச்சே, உங்களுக்கு எப்படிங்க உருதுக்கு பாத் மாலும் எப்படி வந்துருச்சுன்னு கேட்டார். உடனே சொன்னார், நான் தேவ்பந்துல உருது ஓதுனேன். எங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடிக்கொண்டிருக்கின்ற மான் வந்து சொல்லுகின்றது, யா ரசூலல்லாஹ், என் குட்டிகளுக்கு பால் கொடுக்க வேண்டும். ரசூலுக்கு தெரியும் அந்த மொழி. ஏறுகின்றார்கள் மிம்பர் படிக்கட்டிலே, உசுறு என்னன்னா கதறி அழுகின்றது. கட்டை ஜடம். எதை நாங்கள் கட்டை என்று சொல்லுகின்றோமோ, ஜடம் என்று சொல்லுகின்றோமோ, தத்துவ ரீதியாக பேசவே முடியாத மானுக்கு கூட வாய் இருக்கிறது, நாவு இருக்கிறது, கட்டி கொண்டு போகலாம். ஜடப்பொருள் கட்டைக்கு நாவுண்டா? அந்த மொழியை புரிந்து கொள்ளுகின்றார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் எங்கள் தேவ்பந்து மதரசாவிலே உருதுக்கு பாத் சிக்கையே. அகல சுன்னத் ஜமாத் கொள்கையா? ரசூலுல்லாஹ்வுக்கு தமிழ் தெரியணும், உருது தெரியணும், பாஷை தெரியணும். இன்னைக்கு ஜியாரத்து போகும் போது சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் அந்த அடியை எடுத்து கொடுத்தாங்க. தமிழ்ல பாட்டு எழுதி கொண்டிருக்கும் போது அந்த அடியை எடுத்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொர்க்க நபி அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தை சேர்த்தாக ரசூலுல்லாஹ் சொன்ன போது உருது மட்டும் அவங்கள்ட்ட போய் இந்த தேவ்பந்துல கத்துட்டு வந்ததா சொல்றாங்க. தன்னுடைய பெருமையை யாராச்சும் ரசூலுல்லாஹ்வுடைய நௌசுபில்லா ரசூலுல்லாஹ்வை மாணவனாக்கி எந்த இமாமாவது தன்னுடைய மேன்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்களா தங்களுடைய மதரசாவை, தங்களுடைய ஸ்தாபனத்தை? உங்க அஹ்ல சுன்னத் ஜமாத்துன்னு சொன்னா உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க, என் வீடு நல்லா இருக்கே எப்படின்னு ரசூலா வந்து கேட்டானா நீங்க செங்கல் எடுத்து கொடுத்தப்பா அதனாலதான் சொல்லி சொன்னா ஏத்துக்குவீங்களா? நவுசுபில்லாஹி மின் ஸாலிக். ரசூலுல்லாஹ்வை செங்கல் துட்டா வைக்கிறீங்க. அவங்க கட்டிருக்கிறாங்க காபா மதீனத்து நபவிலாம் எப்படி வேணும் இல்ல? உன் வீட்டை கூட்டி கேட்கின்றதற்காக வேண்டி இதான் சுன்னத் ஜமாத்து கொள்கை. ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் ஆக்கிக் கொள்வதற்காக காசிமியா தாருலும் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எது சுன்னத் ஜமாத்து கொள்கை? அடுத்தது வாருங்கள். இன்னும் அதை பத்தி நிறைய வியாக்கியானம் இருக்கு. எனக்கு நேரம் குறைவான காரணத்தால் நான் சுருக்க சுருக்க சொல்லுகின்றேன். அடுத்த